பொது சிவில் சட்டம் அது என்னங்கிறத முதல் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதற்கு முன்பாக பொது சிவில் சட்டம் குறித்து ஒரு அருமையான ஒரு வார்த்தையை இந்திய அரசியல் சாசன சட்டத்தை எழுதி முடிக்கும் பொழுது அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றார்கள், பதிவு செய்திருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் சாஹிப் அவர்கள் ஒரு கேள்வியை கேட்கின்றார்கள். இந்த பொது சிவில் சட்டம் எங்கள் மீது திணிக்கப்பட்டா நாங்கள் ரொம்ப இன்னலுக்கு ஆளாவோமே, எங்களுடைய தனியார் சட்டத்திற்கு பங்கம் வந்து விடுமே என்று கேட்கும் பொழுது அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இப்படி ஒரு பதில் அளிக்கின்றார்கள். என்ன பதில் என்றால், insane government will implement it. ஒரு இன்சான் கவர்மெண்ட், இன்சான் கவர்மெண்ட் என்றால் ஒரு பைத்தியக்கார அரசாங்கம் தான் இதை செயல்படுத்த முயற்சி செய்யும் என்று அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொல்லுகின்றார்கள். அது இப்போது நிதர்சனமாகிக் கொண்டிருக்கின்றது. உண்மையிலேயே நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு பைத்தியமே பிடித்து விட்டது. அதனுடைய விளைவுதான் நவம்பர் 8ஆம் தேதி ஈவினிங் வாராரு, டிவியில் சொல்றாரு, நைட்டு 12 மணிக்கு மேலே 500 ரூபா நோட்டும் 1000 ரூபா நோட்டும் சொல்லாதுங்க, செல்லாதுன்னு சொல்றாரு. எப்படி பைத்தியக்காரத்தனமான முடிவு பாருங்க. ஒரு 7 மணிக்கு வாராரு, மக்கள் உழைக்கும் மக்கள் பெரும்பாடுபட்டு தங்களுடைய வீட்டு திருமணத்திற்காக வேண்டியும் சுப நிகழ்ச்சிகளுக்காக வேண்டியும் மருத்துவ செலவிற்காக வேண்டியும் தங்களுடைய குடும்பத்தை நிர்வகிக்கவும் குருவி சேகரித்தது போன்று சிறுக சிறுக சேமித்து வைத்த அந்த 500 ரூபாய் நோட்டுகளையும் 1000 ரூபாய் நோட்டுகளையும் இனி 2 மணி நேரத்தில் நீங்க மறந்துடணும்னு சொல்றது பைத்தியக்காரத்தனம் அல்லாமல் வேறு என்னவாக இருக்க முடியும்? இன்று பார்த்து கொண்டிருக்கின்றோம், வழிநடுக வரும்பொழுதெல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். எல்லா நகரங்களிலும் வங்கிகளுக்கு முன்பாக ஆண்களும் பெண்களும் பெண்கள் குழந்தைகளை வைத்துக் கொண்டு கண்ணீர் மல்க வங்கிகளிலே காவலுக்கு கிடைக்கின்றார்கள். 2000 ரூபாய் கிடைக்காதா, 4000 ரூபாய் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு கடைசியில சாயங்காலம் சொல்றாங்க, 4000 ரூபாய் இல்ல 1000 ரூபாய் தான் இருக்கு, 500 ரூபாய் தான் இருக்கு, வாங்கிட்டு போன்னு சொல்றாங்க. இதெல்லாம் பார்த்த உடனேயே இன்றைக்கு தலைவர்கள் சொன்னார்கள், கோவாயில் உள்ள நிகழ்ச்சியிலே மோடி அவர்கள் கண்ணீர் விட்டார்களாம். உண்மையிலே பைத்தியம் முற்றி விட்டது, உண்மையிலே பைத்தியம் முற்றி விட்டது. திடீர்னு வருவாராம், டிவியில சொல்லுவாராம், உங்களுடைய வீட்டில் இருக்கிற ரூபாயெல்லாம் செல்லாதுன்னு சொல்லுவாராம், நீங்கள் பொறுமை காக்க வேண்டும் சொல்லுவார். மக்கள் எல்லாம் வீதிக்கு வந்து வங்கிகளுக்கு முன்பாக காவல் கிடப்பார்கள், அதை பார்த்து கண்ணீர் வடிப்பாராம். பைத்தியக்காரன் என்ன செய்வான்? திடீர்னு ஒரு நேரம் கோபமா பேசுவான், திடீர்னு பயங்கரமா சிரிப்பான், திடீர்னு அழுவான், திடீர்னு அறிவாளி மாதிரி பேசுவான். நடக்குதா இல்லையா நாட்டில்? மக்கள் பார்த்து கொண்டு மௌனம் காத்து கொண்டிருக்கின்றார்கள். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், வன்முறையை பார்த்து கொண்டு அமைதியாக இருப்பதுதான் மிகப்பெரிய வன்முறை. நாம் கிளர்ந்தெழ வேண்டும். மத்தியில் ஆட்சியில் இருக்கக்கூடிய இந்த பைத்தியக்காரத்தன அரசாங்கத்திற்கு எதிராக நாம் கிளர்ந்தெழ வேண்டும். கிளர்ந்தெழக்கூடிய அந்த முயற்சிக்கு சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆஃப் இந்தியாவும் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவும் பின்துணையாக இருந்து முதுகெலும்பாக இருந்து செயல்படும் என்பதை மத்திய மாநில அரசுகள் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
சொல்றாரு, மக்கள் பொறுமையா இருக்கணும். எப்படா பொறுமையா இருக்கிறது? வீட்டுல குழந்தை பசியில துடித்துக் கொண்டிருக்கின்றது, பால் வாங்க காசு இல்ல. பெரும் பணக்காரர்கள் எல்லாம் வந்து மார்க்கெட்ல 100 ரூபாயை வைத்துக் கொண்டு அந்த 100 ரூபாயை செலவழிக்கிறதுக்கு யோசித்துக் கொண்டு நிற்கின்றார்கள். யாரும் பணம் வாங்கல, பணம் வாங்கலன்னு குழந்தைகள் இறந்து கொண்டிருக்கின்றது. மருத்துவமனைகள் குழந்தைகள் இறந்து கொண்டிருக்கின்றது. கேட்டா சொல்றாரு, நாங்கள் கருப்பு பணத்தையும் கள்ளப்பணத்தையும் ஒழிக்கப் போகின்றோம், அதனுடைய விளைவுதான் இது என்று. எங்க அறிவிச்ச ரெண்டாவது நாளிலே கள்ள நோட்டு வந்து மார்க்கெட்ல கர்நாடகால கட்டுக்கட்டா இறங்கி கொண்டிருக்கின்றது. எங்கடா போச்சு? ஆக நம்மை முட்டாளாக்க முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார். நம்மை முட்டாளாக்க முயற்சி செய்வதன் மூலமாக அவர்கள் ஏமாந்து கொண்டிருக்கின்றார் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆக இதுக்கும் பொது சிவில் சட்டத்துக்கு என்ன சம்பந்தம்னு பார்க்கறீங்களா? தொடர்பு இருக்கின்றது, தொடர்பு இருக்கின்றது. சகோதரிகள் சொன்னார்கள், போர் தொடுத்திருக்கின்றார், முஸ்லிம்கள் மீது போர் தொடுக்கின்றார். அடுத்த வந்த சகோதரி சொன்னார்கள், முஸ்லிம்கள் மீது போர் தொடுக்கவில்லை, முஸ்லிம் பெண்கள் மீது போர் தொடுத்திருக்கின்றார் என்று. முஸ்லிம் பெண்கள் மீது போர் தொடுக்கவில்லை, ஒட்டுமொத்த இந்திய சிவில் சமூகத்தின் மீது மோடி போர் தொடுத்திருக்கின்றார் என்பதை மோடி நினைவில் கொள்ள வேண்டும். மக்கள் கிளர்ந்து எழுந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒட்டுமொத்த சமூகத்தின் மீது போர் தொடுத்திருக்கின்றார். என்ன செய்ய முடியும்? மத்திய பிரதேசத்தில் நேற்று பார்த்தோம். மத்திய பிரதேசத்தில் காசை வாங்கல, 100 ரூபாயும் 500 ரூபாயும் வாங்கல, கோதுமை கொடுக்கல. பசி மக்களுக்கு என்ன செய்வாங்க? அந்த ரேஷன் கடையை கொள்ளையடிச்சிட்டு போயிருக்கிறாங்க. அங்கொன்றும் இங்கொன்றுமாக வன்முறைகள் வர தொடங்கி விட்டது. கேட்டா நான் சீக்கிரட்டா செயல்படுத்தினேன், நாட்டு நலக்காண்டி செயல்படுத்தினேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார். எந்த விதமான முன்னறிவிப்பும் கிடையாது. அப்போது சொன்னார்கள், 9ஆம் தேதி 10ஆம் தேதி நீங்க நேர பேங்குக்கு போங்க, டிசம்பர் 30 வரை டைம் இருக்குது உங்களுக்கு, பணத்தை கொடுங்கள், மாற்றிக் கொள்ளுங்கள், 2 நாள் எல்லாம் சரியாயிரும் சொன்னாங்க. இன்னைக்கு அருண் ஜேட்லி என்ன சொல்றாரு வந்துட்டு, இன்னும் ஏடிஎம் சரியா வரைக்கும் 3 வாரம் ஆகுங்கிறான். 3 வாரத்துல எல்லாரும் பிணமா மாறிடுவாண்டா இந்தியால. 3 வாரம் எப்படி பட்டுன்னு கிடைக்க முடியும்? ஆக ஒரு பொருளாதாரத்தை கையாள தெரியல, கருப்பு பணத்தை மீட்டு கொண்டு வர தெரியல. இவர் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த 2000 ரூபாய் நோட்டுகளும் கொண்டு வர இருக்கின்ற 500 ரூபாய் நோட்டுகளும் கருப்பு பண முதலைகளுக்கு சாதகமாக தான் அமையும் என்று செய்தியில் வந்து கொண்டிருக்கின்றது. எவனோ செய்ததற்காக வேண்டி இங்க இருக்கக்கூடிய குப்பனும் சுப்பனும் எல்லாரும் லைன்ல நின்று கொண்டிருக்கின்றார்கள். அன்றாடம் காட்சிகள் இன்னைக்கு பத்திரிகைகள் வந்து கொண்டிருக்கின்றது. வார வாரம் சம்பளத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு போய் கொடுத்தாதான் அவங்களுடைய வீட்டுல பானை அடுப்புல ஏறும். இப்ப என்ன செய்வாங்க மக்கள்? காசு இல்ல. பீடி தொழிலாளிகள் வீதிக்கு வந்திருக்கின்றார்கள், தினசரி கூலிகள் வீதிக்கு வந்திருக்கின்றார்கள். ஆக இப்படி ஒரு முட்டாள்தனமான ஒரு முடிவை எடுத்திருக்கக்கூடிய இந்த மோடி அரசாங்கம் பொது சிவில் சட்டத்தை எவ்வாறு செயல்படுத்தும் என்பதுதான் நம் முன்னால் உள்ள கேள்வி.
எந்த விதமான முன் தயாரிப்புகளும் இல்லாமல் 2 நாளை கழித்துன்னு சொன்னார். இப்ப 3 வாரம் ஆகுங்கிறார். அப்ப 3 வாரம் கழித்து வந்து 3 மாதம் ஆகும் என்று சொல்லுவீர்கள். என்ன செய்வார்கள் மக்கள்? உழைக்கிறான், உழைச்சிட்டு உழைப்புக்கான கூலி கிடைக்காம இருக்குது அவனுக்கு. இந்த நிலையை எப்படி அப்படின்னா 3 நாட்கள் தான் ஆகியிருக்கின்றது. 3 நாட்கள்ல டிவியை திறந்தா அவ்வளவு பேட்டி வந்து கொண்டிருக்கின்றது. ஹிந்தி நடிகர் எல்லாம் வர்றான். ஹிந்தி நடிகர் வந்து சொல்றான், மோடி அழகான திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார். என்ன அழகான திட்டம்? அவன் டிவியில பேட்டி கொடுக்கலாம், உயிரோடு இருக்க முடியாது. அவன் உயிரோடு இருக்க முடியாது. அதுதான் மோடி அரசாங்கம் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கக்கூடிய பாடம். ஆக இதில் நம்ம அதிகம் பேச விரும்பவில்லை. இப்படி 500 ரூபாய் நோட்டிலே வந்து மக்கள் வீதிக்கு வந்து வர தொடங்கி இருக்கின்றார்கள். 3 நாட்கள். இது எப்படின்னா பல சமூகங்கள், இந்துக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், பார்சிகள் என்று பல மத நம்பிக்கை கொண்ட பல கலாச்சாரங்களை பின்பற்றக்கூடிய பல மொழிகளை பேசக்கூடிய மக்கள் எல்லாரும் ஒரே சட்டத்தை தான் பின்பற்ற வேண்டும் என்ற சட்டத்தை கொண்டு வந்தால் நாடு என்னவாகும்? சுடுகாடாக மாறிவிடும் என்பதற்காக வேண்டிதான் நம்ம இந்த செய்தியை சொன்னோம். 500 ரூபாய் நோட்டு செல்லாதுன்னு சொல்லிட்டு அதையே உங்களால் கட்டுப்படுத்த முடியல, அதை கையால தெரியல, முட்டாள்தனமாக விழிபதுங்கி கொண்டு நிற்கின்றீர்கள், ஓடி ஒளிய போகின்றீர்கள். நீங்க எப்படி பொது சிவில் சட்டத்தை இந்த பன்மைத்தன்மை கொண்ட தேசத்தில் நீங்கள் நடைமுறைப்படுத்த போகின்றீர்கள் என்பதுதான் நம் முன்னால் உள்ள கேள்வியாக இருந்து கொண்டிருக்கின்றது. சகோதரி விளங்கிக் கொள்ள வேண்டும். அது என்ன பொது சிவில் சட்டம்? பொது சிவில் சட்டம்னா என்ன? பொது சிவில் சட்டம், பொது சிவில் சட்டம் சொல்லுகின்றீர்களே, பொது சிவில் சட்டம் என்ன? பொது சிவில் சட்டம் என்றால் என்ன என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எல்லாருக்கும் ஒரே சட்டம். என்ன சட்டம்? உதாரணத்தை சொல்லுகின்றேன். இந்து சகோதரிகள் புரிந்து கொள்ள வேண்டும், கிறிஸ்தவ சகோதரிகள் புரிந்து கொள்ள வேண்டும், மாற்று மத அன்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சட்டத்தை இயற்றுகின்றார்கள். நாளை முதல் உங்களுடைய வீடுகள் நடக்கக்கூடிய அந்த மரணங்களுக்கு யார் மறந்திருக்கின்றாரோ அவரை இங்கே புதைக்க கூடாது, அவர் எரிக்கத்தான் செய்யணும் என்று சட்டம் சொல்லும். என்ன செய்ய முடியும்? ஒருவர் எரிப்பார், ஒருவர் புதைப்பார். இல்ல, ஒரே ஜாதியில இந்து சகோதரிகளுக்கு மத்தியில ஒரே ஜாதியில 2 பகுதிகளில் வாழக்கூடிய மக்களிடையே 2 விதமான பழக்க வழக்கம் இருந்து கொண்டிருக்கின்றது. அதை சட்டம், இந்திய சட்டம் அனுமதித்திருக்கின்றது. கஸ்டமரி ஆக்ட் சொல்லுவாங்க. என்ன பழக்க வழக்கம் அதை பின்பற்றிக் கொள்ளலாம். இந்து சகோதரர் புரிந்து கொள்ள வேண்டும். 1937 எப்படி முஸ்லிம்களுக்கு தனியார் சட்டம் இயற்றப்பட்டதோ அதே போன்று 1955 இந்துக்களுக்கு தனியார் சட்டம் இயற்றப்பட்டது. இந்துக்களுடைய தனியார் சட்டத்தின்படி, இந்துக்களுக்கு இருக்கக்கூடிய தனியார் சட்டத்தின்படி இங்க நம்ம தமிழ்நாட்டில் பழக்கம் இருக்குல்ல, அக்கா மகளை திருமணம் முடித்துக் கொள்ளலாம், அக்கா மகளை திருமணம் முடித்துக் கொள்ளலாம். ஆனா ஹிந்து ஆக்ட் பிரகாரம் அது தவறு. ஹிந்து ஆக்ட் பிரகாரம் நீங்க தவறு செய்து கொண்டிருக்கின்றீர்கள். ஆனா நீதிமன்றம் என்ன சொல்லுது? கஸ்டமரி ஆக்ட், நடைமுறை வழக்கப்படி அதை நீங்க செய்து கொள்ளலாம் அப்படின்னு கேரளால பத்திரிகையாளர் கேட்கின்றார்கள். கேரளால ஒரு நிகழ்வுல பத்திரிகையாளர் நம்மகிட்ட கேட்கிறாங்க, உங்க ஊர்ல தமிழ்நாட்டுல அக்கா மகளை திருமணம் முடித்துக் கொள்வீர்களாமே? ஆம், எங்களுடைய இந்து சகோதரர் முடித்துக் கொள்வார்கள். அது அவங்களுடைய பழக்க வழக்கம், அதுல யாரும் தலையிட முடியாது. ஆனா அங்க அது ஹிந்து ஆக்ட் பிரகாரம் அது வந்து குற்றம்.
இப்ப நம்ம சொன்னா ஏராளமான தகவலை சொல்லிக்கொண்டே போகலாம். ஒரு இடத்துல புதைப்பாங்க வீரப்பனுடைய கொலை வழக்கு, அதை மட்டும் சொல்லி முடித்துக் கொள்கின்றேன். வீரப்பன் அந்த ஃபாரஸ்ட் பிராக்கன்னு சொல்லுவாங்கல்ல, தமிழ்நாட்டு காவல்துறையில கண்ணில் விரல விட்டு ஆட்டியிருந்த வீரப்பன் அவரை சுட்டுக் கொல்லப்படுகின்றார். சுட்டுக் கொல்லப்பட்ட உடனே அவரை எரித்து விடுகின்றார்கள். எரித்தவனுடைய அவர் மனைவி முத்துலட்சுமி இந்த காவல்துறையிட்ட கேட்கிறாங்க, என்னுடைய கணவனை நீங்கள் எப்படி எரித்தீர்கள் என்று. காவல்துறை பதில் சொல்லுகின்றது, உங்களுடைய வழக்கப்படி எரிக்கத்தானே செய்வீங்க அப்படின்ட்டு. அந்த அம்மா சொல்லுது, இல்ல இல்ல, எங்களுடைய வழக்கப்படி, எங்களுடைய ஜாதி, அவங்களுடைய ஜாதியை குறிப்பிட்டு சொல்லுகின்றார், எங்களுடைய ஜாதியுடைய வழக்கப்படி வட தமிழ்நாட்டில் எரிப்பாங்க, தென் தமிழ்நாட்டில் புதைப்பாங்க என்று சொல்லுகின்றார். ஒரு ஜாதியிலே எவ்வளவு பிரச்சனை இருக்குது, அது அவங்களுடைய நம்பிக்கை, அதை நம்ம விமர்சனம் செய்ய விரும்பல. நீங்க என்னடா செய்வீங்க, என்ன செய்ய முடியும் உங்களால? 3 நாளைக்கு முன்னாடி பத்திரிகையில வந்தது அல்லவா, கடவுளருக்கு மத்தியிலே பயங்கர பிரச்சனை, அது உங்களுடைய நம்பிக்கையாக இருந்து போகட்டும். திருப்பதி ஏழுமலையானுக்கு நாமம் சாத்துவதில் பிரச்சனை 4 நாளுக்கு முன்னாடி பத்திரிகையில வந்தது, அது அவங்களுடைய நம்பிக்கை, அதை நாம் விமர்சனம் செய்யவில்லை. சாதாரண மக்கள் முதல் நீங்கள் வணங்கக்கூடிய கடவுள் வரைக்கும் உங்களால ஒரு முடிவுக்கு வர முடியவில்லையே, எப்படி நீங்கள் யூனிஃபார்ம் சிவில் கூட நீங்க கொண்டு வருவீங்க? ஏழுமலையான பிரச்சனை என்ன? ஒய் வடிவுல போடுறதா நாம ஏழுமலையானுக்கு, அல்லது யூ வடிவுல போடுறதா அப்படின்ட்டு வரலாறை பார்த்தால் தெரிகின்றது. 100 வருடமாக இந்த பிரச்சனை நடந்து கொண்டிருக்கின்றது. ஒய்யா யூவா அப்படின்னு சொல்லிட்டு நேரா லண்டன் கோர்ட்டுக்கு போனானா, லண்டன் கோர்ட்ல தீர்ப்பு சொல்றான். எப்போ 100 வருடத்திற்கு முன்னால், இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்பு லண்டன் கோர்ட்டு தீர்ப்பு சொல்லுது, யூவும் போடாத ஒய்யும் போடாத, நீ பாவா போடு அப்படின்னு சொல்லி அவன் ஒரு தீர்ப்பை சொல்லிட்டு போறான். என்ன சொல்ல? இப்படி இருந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில இவர்கள் பொது சிவில் சட்டம் என்ற ஒரு மாயை ஏற்படுத்துகின்றார்கள். ஒரே நோக்கம், இவர்களுடைய அரசாங்கத்துடைய தோல்விகளை மறைக்க வேண்டும். தொடர்ந்து தோல்வி, இவர்களுடைய தோல்விகளை மறைப்பதற்காக வேண்டி இவர்கள் இது போன்று பொது சிவில் சட்டம், மாட்டுக்கறி தொடங்கினாங்க, சமஸ்கிருதம் தொடங்குறாங்க, பகவத்கீதையை கொண்டு வந்தாங்க, பொது சிவில் சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அப்ப அது மரக்கடிக்கு போட்டது. இன்னைக்கு ரூபா நோட்டு 500 ரூபா 1000 ரூபா, அடுத்து ஒரு வாரம் இது ஓடும், அடுத்த ஒரு வாரத்துல வேற அறிவிப்பு வரப்போகுதுன்னு இப்பயே சொல்லிட்டார். அடுத்த ஒரு வாரம் அது வரும், அது ஓடும். அடுத்து ஒரு நாள் வருவார், இதே மாதிரி டிவியில தோன்றுவார், மக்களை என்னை மன்னித்து விடுங்கள் சொல்லுவார், என்னை மன்னித்து விடுங்கள், இனி இந்தியாவில தேர்தலே நடக்காது, நான் தான் ராஜா, இந்த நாட்டுடைய மன்னன் நான் தான் என்று அறிவிக்கக்கூடிய நாளும் வெகு தூரத்தில் இல்லை. Social Democratic Party of India அதை ஒருபொழுதும் அனுமதிக்க கூடாது என்பதை இந்த தருணத்திலே நான் கேட்டுக்கொண்டு, பொது சிவில் சட்டம் இந்தியாவுக்கு சாத்தியமில்லாத ஒன்று, இந்தியாவுடைய பன்முகத்தன்மைக்கு சாத்தியமில்லாத ஒன்று. இது முஸ்லிம்களை மட்டும் பாதிக்கக்கூடிய விஷயம் கிடையாது. இந்துக்களை, கிறிஸ்தவர்களை, பார்சிகளை, அனைத்து ஜாதியை சேர்ந்த அனைத்து மதங்களை சேர்ந்த மக்களை பாதிக்கக்கூடிய விஷயம். சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆஃப் இந்தியாவாக இருக்கட்டும், பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவாக இருக்கட்டும், இது முஸ்லிம்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு போராட்டம் என்று அல்ல, மாறாக ஒட்டுமொத்த இந்திய சமூகத்துடைய அந்த பன்முகை தன்மையை, மதச்சார்பற்ற அந்த தன்மையை, வேற்றுமையில் ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய இந்தியாவுடைய பலத்தை பலகீனப்படுத்தக்கூடிய முயற்சியை இந்த அரசாங்கம் மேற்கொண்டிருக்கின்றது. அதனை தோல்வியுறச் செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். Social Democratic Party of India பொது சிவில் சட்டத்துக்கு எதிராக மேற்கொள்ளக்கூடிய எல்லா முயற்சிகளுக்கும் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா என்றென்றும் உறுதுணையாக இருந்து தோள் கொடுக்கும் என்று சொல்லிக்கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.